Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் 15 நரம்பு மண்டலம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து 12 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இருமுனை நியூட்ரான்கள் காணப்படும் இடம் கண் விழித்திரை. இருமுனை நியூட்ரான்கள் காணப்படும் இடம் கண் விழித்திரை. செகண்ட் கொஸ்டின், பார்த்தல், கேட்டல், நினைவுத்திறன், பேசுதல், அறிவு கூர்மை மற்றும் சிந்தித்தல் ஆகிய செயலுக்கான இடத்தை கொண்டது மூளை. பார்த்தல், கேட்டல், நினைவுத்திறன், பேசுதல், அறிவு கூர்மை மற்றும் சிந்தித்தல் ஆகிய செயலுக்கான இடத்தை கொண்டது எது? மூளை. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், அனிச்சை செயலின் போது அனிச்சை வில்லை உருவாக்குபவை உணர்வேற்பி, தண்டுவடம், தசைகள். அனிச்சை செயலின் போது அனிச்சை வில்லை உருவாக்குபவை உணர்வேற்பி, தண்டுவடம், தசைகள். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், டென்ட்ரான்கள் செல் உடலத்தை டேஸ் தூண்டலையும் ஆக்சான்கள் செல் உடலத்திலிருந்து டேஸ் தூண்டலையும் கடத்துகின்றன. ஆன்சர் வந்து டென்ட்ரான்கள் செல் உடலத்தை நோக்கி தூண்டலையும், செல் உடலத்தை நோக்கி, அதுதான் வந்து இதில் ஆன்சர். செல் உடலத்தை நோக்கி தூண்டலையும் ஆக்சான்கள் செல் உடலத்திலிருந்து வெளியே தூண்டலையும் கடத்துகின்றன. So one more time answer read பண்ணுறேன். டென்ட்ரான்கள் செல் உடலத்தை நோக்கி தூண்டலையும் ஆக்சான்கள் செல் உடலத்திலிருந்து வெளியே தூண்டலையும் கடத்துகின்றன. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், மூளை உறைகளுள் வெளிப்புறமாக காணப்படும் உறையின் பெயர் டியூரா மேட்டர். மூளை உறைகளுள் வெளிப்புறமாக காணப்படும் உறையின் பெயர் என்ன? Dura mater. Next sixth question, dash இணை மூளை நரம்புகளும் டேஸ் இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன. 12 இணை மூளை நரம்புகளும் 31 இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன. டேஸ் இணை மூளை நரம்புகளும் டேஸ் இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன. 12 இணை மூளை நரம்புகளும் 31 இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், மைய நரம்பு மண்டலத்திலிருந்து தசை நார்களுக்கு தூண்டலை கடத்தும் நியூரான்கள், தூண்டல்களை கடத்தும் நியூரான்கள் வெளிச்செல் நரம்பு செல்கள். ஆன்சர் வந்து வெளிச்செல் நரம்பு செல்கள். மைய நரம்பு மண்டலத்திலிருந்து தசை நார்களுக்கு தூண்டல்களை கடத்தும் நியூரான்கள் வெளிச்செல் நரம்பு செல்கள்.
ஓகே, நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின் வந்து மூளையின் இருபுற பக்கவாட்டு கதுப்புகளையும் இணைக்கும் நரம்பு பகுதி எது? ஆன்சர் வந்து கார்பஸ் கலோசம். மூளையின் இருபுற பக்கவாட்டு கதுப்புகளையும் இணைக்கும் நரம்பு பகுதி எது? Corpus callosum. Next ninth question, Ranvier கணுக்கள் காணப்படும் இடம்? ஆன்சர் வந்து ஆக்சான்கள். ரேன்வீர் கணுக்கள் காணப்படும் இடம் எது? ஆக்சான்கள். நெக்ஸ்ட் 10th question, வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம்? முகுலம். வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம் எது? முகுலம். நெக்ஸ்ட் 11th question, கீழுள்ளவற்றில் நரம்பு செல்லில் காணப்படாதது எது? சார்கோலெம்மா. கீழுள்ளவற்றில் நரம்பு செல்லில் காணப்படாதது எது? சார்கோலெம்மா. சார்கோலெம்மா அதாவது நரம்பு செல்லில் காணப்படாதது கீழே கொடுத்துருக்கிறதுல. நெக்ஸ்ட் 12th question, ஒருவர் விபத்தின் காரணமாக உடல் வெப்பநிலை, நீர் சமநிலை மற்றும் பசி எடுத்தல் ஆகியவற்றுக்கான கட்டுப்பாட்டினை இழந்திருக்கிறார். அவருக்கு கீழுள்ளவற்றில் மூளையின் எப்பகுதி பாதிப்படைந்தால் இந்நிலை ஏற்பட்டுள்ளது? ஹைப்போதாலமஸ். ஹைப்போதாலமஸ். மூளையில் உள்ள இந்த ஹைப்போதாலமஸ்ங்கிற பகுதி வந்து பாதிப்படைந்தால் தான் இந்த நிலை வந்து ஏற்படும். ஒருவர் விபத்தின் போது உடல் வெப்பநிலை, நீர் சமநிலை மற்றும் பசி எடுத்தல் ஆகியவற்றுக்கான கட்டுப்பாட்டினை இழந்திருக்கிறார். அவருக்கு கீழுள்ளவற்றில் மூளையின் எப்பகுதி பாதிப்படைந்தால் இந்நிலை ஏற்பட்டுள்ளது? மூளையின் ஹைப்போதாலமஸ் பகுதி பாதிப்படைந்ததால் இந்நிலை ஏற்பட்டுள்ளது. இதோட யூனிட் 15 உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் உள்ள 12 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 15 உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.